ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிக்கும் உறவுகளிடம் இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டேயும் போய் அடுத்தவங்க கிட்டலாம் பிடி அவங்கள பிடிக்கலனாலும் பிடிச்சது மாதிரி நடிச்சுக்கிட்டு அடிப்பணிஞ்சு இருந்து இருந்து வாழ்ந்துட்டு இருக்க இருப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் லாஸ்ட் வர அடிப்பணிஞ்சே தான் இருப்பாங்க. அப்படி வாழாமல் திமிரா பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு திமிரா வாழ்வது நல்லது. ஒரு அடிமையாக வாழ்வதை விட நமக்கு பிடிச்சது மாதிரி வாழ்ந்து திமிரு பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க சொன்னால் வர நம்மளுக்கு அது எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. அதே போல் நல்லது கெட்டதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அமையும். நம்ம நல்லது செய்தால் நம்ம வாழ்க்கையும் நல்லதாகவே அமையும். நம்ம கெட்டது பண்ணணும்னா நம்ம வாழ்க்கையும் கெட்டதாகவே தான் அமையும். யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும், ஒருத்தங்க கிட்ட எப்படி பேசுனா அவங்களுக்கு பிடிக்கும், எப்படி பேசுனா அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை நம்ம வந்து சந்தோஷமான வாழ்க்கையாக தான் இருக்கும். யாருமே யாரையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதுங்க. ஏன்னா யாருமே யாருக்காகவும் மாற போகிறதாக இல்லை. நம்ம தான் நம்மளை மாற்றிக்க வேண்டியது அவசியம். வசதியாக வாழ்கிறவங்கெல்லாம் அந்த சூழ்நிலையில் மட்டும் வாழ பழகிக்காங்கதுங்க. கொஞ்சம் வசதி குறைஞ்சா எப்படி வாழணும் அப்படியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா பிற்காலத்தில், அதாவது முதிர்ந்த காலத்தில் நம்ம வயசு வந்த பிறகு வசதி வாய்ப்பு கம்மி ஆகும்போது நமக்கு பழைய காலத்தை நினச்சி, அதாவது நம்ம முந்தி இப்படி வசதி வாய்ப்போடு வாழ்ந்தோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் அனுசரித்து வாழ நம்ம கற்றுக்குவோம். பார்க்க அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வாங்கி வச்சோம்னா நம்மளுக்கு தேவையான பொருட்களெல்லாம் விற்க வேண்டிய நிலைமையில வந்து நிற்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு போனால் ஒரு ட்ரெஸ் அழகாக இருக்குன்னா உடனே போய் ஓடி போய் வாங்கிடுவோம். ஆனால் அது தேவை இல்லாததாக இருக்கும். ஏற்கனவே நம்மக்கிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்கும். அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொல்லி அத்தனை பொருட்களையும் வாங்கிக்கிட்டு லாஸ்ட்டில் பண வசதி குறையும் போது நமக்கு தேவையான அணிகலன்கள், அதாவது ஜுவல்ஸை வர கொண்டு விற்கக்கூடிய நிலைமையில வந்து நிற்போம். அதாவது தேவைக்கு ஏற்றது போல் நம்ம செலவு செய்யணும். செலவை கொஞ்சம் குறைச்சி வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்கும். சிலவங்க வாழ்க்கையில் பணம் வசதி பணம் வசதி எல்லாம் வந்த உடனே பல பேருக்கு பார்வை இல்லாத ஒரு வியாதியை வந்துடும்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு உதவி பண்ணினவங்க கஷ்டப்படும் போது உதவி பண்ணினவங்கள மறந்தே போயிடுவாங்க இந்த பணம் வசதி வசதி எல்லாம் வந்த உடனே.
பதட்டமும் அவசரமும் நம்ம வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, பதட்டத்தோட அவசரத்தோட ஒரு முடிவு எடுத்தாலும் அது சரியான முடிவாக இருக்கவே இருக்காது. கூடுமளவும் பதட்டத்தையும் அவசரத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கணும். அப்போந்தான் நம்மளுக்கு கரெக்டான ஒரு முடிவை எடுக்க நம்ம வாழ்க்கையில் நமக்கு தெரியும். அது போலவே இன்னைக்குள்ள உலகத்தில் பணம் இருந்தால் தான் எல்லாத்துக்கும் கண்ணுக்கும் நம்ம அழகாக தெரியும். பணம் இல்லாமல் போனோன்னா யாருக்கு கண்ணுக்குமே நம்ம தெரிய மாட்டோம். அதுதான் இன்றைய உலகம் இப்படித்தான் இருக்குது. அறிவு இல்லாதவன், அதாவது படிக்காதவன் அறிவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது. படித்தவன் எல்லாரும், அதாவது பிஹெச்டி எல்லாம் முடித்தவங்களும் அறிவானவங்கன்னு சொல்லவும் முடியாது. எல்லாரும் அனுபவம் சிறந்த அறிவாட்டு எல்லாத்துக்கும் வாழ்க்கையிலும் இருந்துட்டு தான் இருக்குது. படித்தவங்க எல்லாரும் அறிவாளின்னு சொல்ல முடியாது, படிக்காதவங்க எல்லாரும் முட்டாள்னு சொல்ல முடியாது. நம்மளை நோக்கி ஒரு நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னா அந்த வாய்ப்பை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. விடாமுயற்சியோடு அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து தீரும். கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே எதை வச்சும் கனவு காணாதுங்க. ஏன்னா நம்ம கையில் இருக்கிறதே இந்த காலகட்டத்தில் நமக்கு நிரந்தரம் கிடையாது. கையில் இருக்கிறத வச்சு நான் மன நிறைவோடு வாழ கற்றுக்குங்க. கையில் இருக்காத கிடைக்காத ஒரு உறவுகளையோ இல்லைன்னா பொருளையோ வச்சு நம்ம கனவு காணும்போது அது இல்லாமல் போகும்போது மனசு பெருமளவு பாதிக்கப்படும். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து போகும்போது நீங்கள் பண வசதியோடு வரும்போது நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க. இல்லைன்னா நீங்கள் பணம் இல்லாமல் கஷ்டப்படும் போதும் இந்த ஊரில் இல்லை சமுதாயத்தில் நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க. எதையுமே நீங்கள் காது கொடுத்து கேட்காதீங்க. எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து நல்லதாகவே இருக்காது. யார் எதை சொன்னாலும் நீங்கள் உங்கள் காது கொடுத்து கேட்காம உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக இருங்க. அதே போதும் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு போதும். போதும் என்ற மன நிறைவோடு நீங்கள் வாழும்போது என்றைக்கும் உங்கள் வாழ்க்கை சந்தோஷந்தாங்க. கையில் இருக்கிற பொருளை வச்சு நிம்மதியாக வாழ்ந்தாலே அதுவே ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம். நடிக்கிற உறவுகளை நீங்கள் நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. நடிக்கிற உறவுகள் உங்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு விலகி வந்துடுங்க. விலகி வந்துட்டு அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிங்க. இதுவே அவங்களுக்கு தக்க பதிலடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி.